இவங்க வந்து யாமத்தில் அடர்ந்த மழை, உபாசகி, கை நிறைய செந்தழல், ஊன்முகில் மிருகம் அப்படின்னு நாலு கவிதை தொகுப்புகளும் கானொரு மலர் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பும் வந்து வெளியிட்டிருக்காங்க. கவிஞர் சவிதா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கேக்குதா? நுட்பம் அப்படிங்கிற பேர்லயே கிட்டத்தட்ட எல்லா டீட்டெயிலும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எல்லா டீட்டெயிலுமே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பொதுவா டீட்டெயிலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம ஒரு விஷயத்த நேரா பார்க்கறதுக்கும் அதை உள்நோக்கி பார்க்கறதுக்கும் உண்டான வித்தியாசத்தை தான் நுட்பம்ங்கிற அந்த விஷயம் சொல்லுது. அந்த மாதிரி ஆஹ் பொதுவா நம்ம ஆர்ட் ஃபார்ம்லயே ரொம்ப ஈஸியானது அப்படின்னு கவிதை, எல்லாருமே கவிதையில தான் ஆரம்பிப்பாங்க. ஆனா அது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது அப்படிங்கிறது அந்த கவிதை உலகத்துல புழங்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கவிதையோட அந்த அடர்த்தியும் அதை புரிஞ்சுக்கிற தன்மையும், அது மட்டும் இல்ல, நமக்கு கிடைச்சிருக்க பல விஷயங்கள்ல பழமையானதும் கவிதையா தான் இருக்கு. அப்ப கவிதையை கொண்டாடுறது எவ்வளவு தூரம் நடக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம சூழல்ல வந்து ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. ஆனா அதை வந்து ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போற வேலையை தான் நுட்பம் செஞ்சிருக்கு. அவங்களோட தனித்துவமான செயல்பாடுகளே வந்து அதற்கு பெரிய சாட்சி. ஏன்னா ஃபர்ஸ்ட் அந்த கவிதை நம்ம அனுப்ப சொல்லுவாரு, அனுப்புனதுக்கு அப்புறம் நம்ம போட்டோவோட நமக்கு ஒரு அழகா ஒரு இது அனுப்புவாரு, இவங்களோட கவிதை வருதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து குரல் வழியில அதை கொண்டு வந்தாரு, அதுக்கப்புறம் அது வானொலியா வந்திருக்கு. இப்படி அந்த கவிதையை வந்து அடுத்த இடத்துக்கு கொண்டு போற இடத்துல கவிஞர்களை ஒரு வெளிச்சம் போட்டு காட்டுற முயற்சியில நுட்பம் வந்து அதோட அடுத்த படியில மேல ஏறி போயிட்டே இருக்கு. பார்க்க அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நமக்கெல்லாம் ஒரு படி படி மாதிரி இருக்கு. அது நம்ம ஏறி போறதுக்கான ஒரு படியை வந்து அவர் உருவாக்கி இருக்காரு. அந்த அளவுக்கு நுட்பம் வந்து நம்ம கவிஞர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய இடத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் நிறைய வளர்ச்சிகள் காணும். அந்த வானொலியில வந்து நம்ம கவிதைகளை குரல் வடிவுல, அதுவும் ரேவாவோட வயசுக்கு இப்ப எல்லாரும் கிட்டத்தட்ட ஃபேன் ஆயிட்டாங்க. அந்த மாடுலேஷன்ல நம்ம கவிதைகளை, நான் எழுதின கவிதையா இது அப்படின்னு நமக்கே ஆச்சரியப்படுற அளவுக்கு அடுத்தவங்க எழுதுற கவிதைகள்ல அந்த நுட்பத்தை உணர்ந்து அந்த வார்த்தைகள்ல வரும்போது, செவி வழியா கேட்கும் போது, அது மட்டும் இல்ல, இந்த கவிதைகளை இத்தனை பேர் பாக்குறாங்கிற ஒரு ஆச்சரியத்தை கொடுத்த இடம் இருக்குல்ல, அதுவே வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அஹ் நுட்பத்துக்கு வாழ்த்துக்கள். Thank you.